அனுதினமும் இயேசுவோடு என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆண்டவருடைய ஆலோசனைகளிலே மிக முக்கியமான பல ஆலோசனைகளை நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். அப்படி ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு தருகிற ஒரு ஆலோசனை ரோமருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் அதில் பதினோராவது வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கும் நமக்கும் இடையில் உள்ள உறவை சீர்தூக்கி பார்க்க ஆண்டவர் விரும்புகிறார். முதலாவது நம்முடைய வாழ்விலே அசதி, சோர்வு, அது ஒரு மிகப்பெரிய பாவம் பிரியமானவர்களே. விபச்சாரம், வேசித்தனம், அதைவிட கொடிய பாவம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சோர்வாய் இருப்பது, அசதியாய் வேலை செய்வது. தன் வேலையிலே ஜாக்கிரதையாய் இருக்கவனை நீ பார்த்தால் அவன் நீசர்களுக்கு முன்பாய் நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாய் நிற்பான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவிக்குரிய வாழ்விலும் கூட நாம் அசதியாய் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவருக்கு அடுத்த காரியத்தில் நான் எப்படி இருக்கிறேன் ஆண்டவரே? பல நேரங்களிலே உலக பிரகாரமான பாடுகள், கவலைகள், வியாதிகள் நம்மை நெருக்கும் பொழுது ஆவிக்குரிய ஜீவியத்திலே சற்று சோர்ந்து போய்விடுகிறோம். ஜெப வேளை குறைய ஆரம்பிக்கிறது. நம்முடைய பைபிள் வாசித்து தியானிக்கிற வேளை குறைய ஆரம்பிக்கிறது. பிரசங்கங்களை ஆவலாய் கேட்ட அந்த ஆவல் நமக்கு குறைகிறது. ஆலய ஆராதனைக்கு நேரமே நாம் போகிற அந்த காரியங்கள் குறைவுபடுகிறது. கொஞ்சம் அசதியாய் நாம் இருக்க ஆரம்பிக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரோடு சமூகத்திலே நின்று, பிரியமான சகோதரனே சகோதரியே, உங்களை சோதித்து பாருங்கள். நான் முன்பு எப்படி இருந்தேன், இன்று என்னுடைய வாழ்வு எப்படி இருக்கிறது? நான் அசதியாய் இருக்கிறேனா? ஒருவேளை நான் அசதியாய் இருந்தால் பிரியமானவர்களே, அது ஒரு கொடிய பாவம் என்கிறது வேதம். அந்த சோர்வை மாற்றி உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று தாவீது சொன்னது போல, தேவ சமூகத்திலே ஜாக்கிரதையாய் இருக்கும்படி பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவிலே நீங்கள் உங்களை உறுதி செய்து கொள்ளுங்கள். பரிசுத்த ஆவிக்குள் நீங்கள் நிரம்பி ஜெபிக்க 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 உங்களுடைய அசதியெல்லாம் மாறும், சோர்வுகள் எல்லாம் மாறும், ஒரு புதிய உற்சாகம் உங்களை தாங்கிக் கொள்ளும். தாவீது பாவம் செய்த பொழுது அந்த பாவத்திலிருந்து அவன் மீண்டு வருவதற்கு ஆண்டவரிடத்திலே அவர் விண்ணப்பித்த பொழுது சொன்னார், ஆண்டவரே, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஜெபிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். இந்த வேளையிலே அசதியாய் நான் இருக்கிறேன் என்று ஒத்துக்கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவர் மேலும் ஆண்டவரே அசதிகள், சோர்வுகள், ஆவிக்குரிய ஆண்டவரே தளர்வுகள் எல்லாம் நீங்கி அவர்கள் மறுபடியும் உற்சாகமாய் வேலை செய்ய அவர்களை அபிஷேகித்தருளும். எஸ், உம்முடைய வல்லமையான கிருபைகளினால் அவர்களை நிரப்பும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.